நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம் வாழ்க்கை வாழும்போது தினசரி வாழ்க்கையில நாம என்னெல்லாம் செய்யணுமோ, சோ அது எப்படி செய்யணும் என்றதுதான் இந்த ஆன்மீக வாழ்க்கையின் முறை அப்படின்றது. சோ ஒரு ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு, மீன் ஆன்மீக தேடல் இருக்கும்போது, இல்லைன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ல இருக்கும்போது, சோ நாம ஆஹ் சாப்பிட முறை, தூங்குற முறை, த நீர் எப்படி குடிக்கணும் என்றது எல்லாத்துமே முறையா செய்யணும். அந்த முறையா செய்யும் போது நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். இதுதான் சயின்ஸ் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம வாழ் வாழ் வாழும் போதே ஒரு சயின்டிபிக்கா நம்ம வாழணும். சோ ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வாழ்ந்துடலாம். இருந்தாலும் ஒரு முறையா நம்ம வாழும்போது, முறையா செய்யும் போது, கத்துக்கிட்டு அது வந்து எப்படி செய்யணும்னு செய்யும் போது, அதனா அதனோட இது வந்து நம்ம அவேர்னஸா விழிப்புணர்வோட நம்ம செய்யும் போது ரொம்ப அற்புதமான வாழ்க்கை நமக்கு இருக்கும். அதனால இதெல்லாம் பேசிக் திங்ஸ் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. சாப்பிட முறை, தண்ணீர் குடிக்கிற முறை, தூங்கும் முறை, பேசும் முறை, ஆஹ் அதுக்கு அந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்கு. அதெல்லாம் தான் இன்னைக்கு நாம க தெரிஞ்சுக்க போறோம். ஒரு பன்னெண்டு வகையான விஷயங்களை பத்தி நம்ம தினமும் செய்யற விஷயங்களை தான் நாம எப்படி செய்யணும், சோ எப்படி கேட்கணும், எப்படி பேசணும், எப்படி வந்து டச் பண்ணணும், எதை எப்படி டச் பண்ணணும், இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டே இருப்போம். அது எப்படி செய்யணும்ன்றதுதான் இன்னைக்கு நம்ம தலைப்பு. சோ முதல்ல வந்து சாப்பிட முறை அப்படின்றது நாம உம் பார்க்க போறோம். சோ சாப்பிட முறை அப்படின்னு சொல்லும் போது நமக்கு நல்லாவே தெரியும். சோ எதுவும் மாமிசம் என்றது சாப்பிடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் நாம சாப்பிடணும். அதுவும் இல்லாம தேவை இருக்கும்போது அப்படின்னா பசி இருக்கும்போது மட்டும்தான் சாப்பிடணும். சோ பாதி பசிக்குதான் சாப்பிடணும், நிறைய சாப்பிட வேண்டாம் அப்படின்னு ஆஹ் தெரிஞ்சுக்கணும். அண்ட் நாம வந்து சம எப்போ சாப்பிடணுமோ அப்போ சமைச்சிட்டு உடனே சாப்பிட்டுடணும். சோ நாம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு, அதுவும் ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் எனர்ஜி இல்லாத ஒரு ஃபுட் ஆயிடும். அதுவும் இல்லாம நம்ம சாப்பிடுற உணவு எல்லாமே நல்லா மென்மை நாம சாப்பிடணும். அது வந்து நல்லா ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். நமக்கு அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடும். சமைக்கிறதுன்றது ஒரு கலை, ஆர்ட் ஆஃப் குக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ரசிச்சு ச சமைக்கணும். ஐயோ எனக்கு சமைக்க வேண்டிய வருதே அப்படின்னு திட்டிக்கிட்டு ச சமைக்க கூடாது. அதனால ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம இது வந்து எல்லாருமே இஷ்டப்பட்டு சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அது எது எப்படி சமைக்கணும் எல்லாமே அதுக்கு பின்னாடி நிறைய கலை இருக்கு. அந்த கலையை கத்துக்கிட்டு நம்ம சமைக்கும் போது ரொம்ப அற்புதமான ஒரு இது இருக்கும். சோ அது அதுவும் இல்லாம நாம சாப்பிடுற அந்த உணவு ஒரு நாள் முழுவதும் எவ்வளவு ஆஹ் கெப்பாசிட்டி நம்ம சாப்பிடணுமோ அது வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய டைம் நம்ம சாப்பிடலாம். ஒரே வாட்டி இவ்வளோ வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போது வந்து நிறைய ஆற்றலை வந்து நம்ம ஆஹ் உள்வாங்கலாம். அதனால ஃபாஸ்டிங்ன்றது நாம கண்டிப்பா செய்யப்படணும். சோ சாப்பிடுற விஷயத்துல எத்தனை விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருந்தாலும் இதுல சில புது பாயிண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு இன்னும் அதை ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதே போல தண்ணீர் தண்ணீர் எப்படி குடிக்கணும், நீர் எப்படி குடிக்கணும் அப்படின்றது. சோ நீர் கூட வந்து விழிப்புணர்வோட குடிக்கணும். அண்ட் ரொம்ப ஆஹ் நிறைய தண்ணி நம்ம குடிக்கணும். ஏன்னா நம்ம உடலே வந்து அறுபத்தைந்து சதவீதம் ஆஹ் நீராதான் இருக்கு. சோ அந்த ஆஹ் நீர் ஆற்றலோட இணைந்து இருக்கு. அதனால நமக்கு நீர்ன்றது நிறைய தேவைப்படுறது. அதுக்கப்புறம் நாம எப்படி பேசணும் அப்படின்றது. சோ நாம வந்து வெளிய எப்பவுமே தேவை இருக்கும் போது மட்டும்தான் நம்ம பேசணும். சோ அந்த ரொம்ப தேவை இருக்கும் போது மட்டும்தான் நாம பேசணும். அண்ட் பேசுற விஷயம் வந்து நேரடியா கன்வே பண்ணணும். சுத்தி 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 வலிச்சு சொல்லக்கூடாது. என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ அது வந்து சில வார்த்தைகள்ல நம்ம பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாம ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது கண்ணுல கண்ணு வச்சு பார்த்துட்டே பேசணும். அது அப்போ மட்டும்தான் நம்ம ஆஹ் உண்மை பேசுவோம், சத்தியம் பேசுவோம், தைரியமா பேசுவோம். அதுல ஆற்றல் பரிமாற்றம் என்றது நடக்கும். அதனால நாம வந்து எங்கேயோ பார்த்து எங்கேயோ பார்த்து பேசக்கூடாது. அவங்க என்ன சொல்ல வராங்க என்றது நம்ம ஆஹ் புரிஞ்சுக்க முடியும். நிறைய வந்து கஷ்டமான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம திறமையெல்லாம் பேசுறதுல காட்டக்கூடாது. ஏன்னா கேக்குறவங்களுக்கு புரியாது. சோ மத்தவங்களுக்கு புரியற மாதிரி பாஷையில நாம பேச கத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றது. சோ நம்ம வந்து நிறைய இயற்கைய பார்க்கணும். அந்த பச்சை பசுமையான ஒரு இயற்கையை வந்து நாம அதிகமா பார்க்கணும். அது ப அது போல நம்ம பார்வை ஆஹ் மூலியமா எண்பது சதவீதம் ஆற்றலை வந்து நாம யூஸ் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும் இல்லையா? சோ அந்த ஃபோக்கஸ் பண்ணும்போது எயிட்டி பர்சன்ட் எனர்ஜி நாம எப்பவுமே நிரந்தர யூஸ் பண்ணிட்டு. அதனாலதான் பத்ரிஜி எப்பவுமே தியானம் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஆற்றலை வந்து சேவ் பண்றதுக்காக நாம எப்பவுமே தியானத்துல இருக்கணும். நம்ம யாராவது பேசும்போது கூட ஐ கான்டாக்டோட நம்ம பேசணும். நம்ம அவங்க கண்ணுல பார்த்துட்டு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன சொல்ல வராங்கன்றது நமக்கு நல்லா புரியும். அதே போல எப்படி தூங்கணும் அப்படின்றது. ரொம்ப தூக்கம் வந்த பிறகு தூங்குவாங்க. அப்படி இல்லாம நமக்கு தூ தூங்கறதுக்கு முன்னாடி நம்ம உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அந்த மூச்சை கவனிச்சுட்டே நம்ம தூங்கணும்னா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவோம். அப்போ நம்ம நிறைய ஆற்றலை வாங்க முடியும். அதுவும் இல்லாம நம்ம தூ தூங்குற நேரத்துக்கு கூட ரெண்டு வாட்டி மூணு வாட்டின்னு ஸ்பிளிட் பண்ணணும். சோ ஒரே வாட்டி ரொம்ப நேரம் தூங்காம எட்டு மணி நேரம் இப்படி தூங்கிடுவாங்க. அப்படி இல்லாம ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம நைட்டு தூங்கிட்டு மதியம் வந்து சின்ன உறக்கம் நம்ம போட்டோம்னா அது வந்து ரொம்ப அது வந்து பெனிஃபிஷியலா இருக்கும். சோ அந்த மாதிரி பிரிச்சு நம்ம தூங்கலாம். அதுக்கப்புறம் தியானத்துல இருக்கும்போது யோக நிதிரை என்றது ரொம்ப அது இம்பார்ட்டன்ட். யோக நிதிரைக்கு போகும்போது நம்ம வந்து ஒன் ஹவர் யோக நிதிரையில இருந்தா ஆறு மணி நேரம் தூங்குனா என்ன எனர்ஜி கிடைக்குமோ அது நம்ம வாங்கலாம். சோ அதனாலதான் மூச்சை கவனிச்சுட்டே தூங்கும் போது அது யோக நிதிரைக்கு கணக்குல வந்துடும். சோ நம்ம இயல்பான மூச்சு காற்றோட மட்டும்தான் நாம இருக்கணும். அதுக்கப்புறமா நாம எந்த ஒரு ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாலும் எந்த ஒரு விஷயம் தொடங்கணும்னு நினைச்சாலும் உள்ளுக்குள்ள நம்ம முதல்ல செக் பண்ணிக்கணும். இது நாம செய்யலாமா தொடங்கலாமா அப்படின்னு நமக்கு நாமளே உள்ளுக்குள்ள நிறைய கேள்விகள் கேட்டு நாம அது எஸ் அப்படின்னு நினைச்ச பிறகுதான் நாம அதை தொடங்கணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை வந்து நீங்க ரொம்ப இஷ்டப்பட்டு சாட்டிஸ்பாக்சனோட பண்ணணும். அதுவும் இல்லாம நம்ம தேவைகளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம காசு சம்பாதிச்சா போதும் என்ற வேலை நாம தேர்ந்தெடுத்து பண்ணா போதும். அது அவ்வளவுதான் தவிர தலைமுறைகளுக்கு தலைமுறைகளுக்கு நாம சேர்த்து வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நாம வேலை செய்ய வேண்டாம். சோ நாம இன்னும் வேணும் இன்னும் வேணும் அதிகமா வேணும் அப்படின்னு சொல்லும் போது செய்யற செயலையும் ஒரு சந்தோஷம் இருக்காது, மெக்கானிக்கலா ஆயிடும், திருப்தி இருக்காது. அது வந்து நமக்கு எந்த ஒரு ஹாப்பினஸும் கொடுக்காது. அதுக்கப்புறமா எப்படி யாரை எப்படி நம்ம டச் பண்ணணும் அப்படின்னா சின்ன குழந்தைங்களை வந்து நல்லா அழகா ஹக் பண்ணி அவங்களுக்கிட்ட நாம பேசணும். ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப தேவை. குழந்தைங்களுக்கு நம்ம டச் பண்ணி ஃபீல் பண்ணி கிட்ட வாங்கி அவங்களுக்கு நம்ம அன்பு காட்டணும். சோ அதுவே விலங்குகள், மரங்கள் ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, நாம தடவிட்டே அதுங்களை தடவிட்டே நம்ம அன்பு காட்டணும். மனிதர்களை எப்படி ஆஹ் விஷ் பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஷேக் ஹேண்ட் கொடுத்துதான் நம்ம விஷ் பண்ணணும். சோ அதுக்கப்புறமா நம்மளோட பிஹேவியரல் பேட்டர்ன்ஸ் எப்படி நாம வந்து ந- நடந்துக்கணும் உம் அப்படின்றது. சோ நம்ம எமோஷன்ஸ் வந்து எப்போ எப்பவுமே அடக்கி வைக்க கூடாது. சோ அழகா நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியணும் அவங்களுக்கு. சோ எது நம்ம சொல்ல விரும்புறோமோ அழகா நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ணிடும், உடனடியா நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண உள்ளேயே அடக்கி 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 வைக்கும்போது அது வந்து ஏதோ ஒரு நாள் வெடிச்சு வெளியே வரும். அது வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப்ஸ வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். அதனால எப்போ நமக்கு அந்த எமோஷன் இருக்கோ அது உடனே எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டா அப்போவே அது முடிஞ்சிடும். அது அந்த ரிலேஷன்ஷிப் வந்து டிஸ்டர்ப் ஆகாது. அது வந்து நீண்ட காலத்துக்கு தொடரும். அதனால நம்ம வந்து எப்பவுமே நம்ம ஃபீலிங்ஸ அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணணும். மத்தவங்களும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். நம்ம வந்து எப்பவுமே நம்ம ஃபீலிங்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறோமே தவிர மத்தவங்களோட ஃபீலிங்ஸ் கேட்கறதுக்கு நமக்கு பொறுமையே இருக்காது. நம்ம கேட்கணும், அவங்கள சொல்ல விடணும். அப்போதான் வந்து எல்லாம் வெளியே வ- வரும். எமோஷன் என்னவா இருக்கட்டும், எக்ஸ்பிரஷன் என்னவா இருக்கட்டும், என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ சுருக்கமா சொல்லணும். சுருக்கமா சொல்லும் போது அது கரெக்டா கன்வே ஆகும். அதுக்கப்புறமா எப்படி யோசிக்கணும், நாம என்ன என்ன மாதிரியா நாம யோசிக்கணும் அப்படின்னா எப்பவுமே விஞ்ஞான பூர்வகமா நம்ம யோசிக்கணும். கண்மூடித்தனமா யோசிக்க கூடாது. சிச்சுவேஷனுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும். காரண காரிய சம்பந்தம் சொல்லுவாங்க. அப்படின்னா ஆஹ் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ஏன் நடந்தது, ஏன் நடந்தது, ஏன் நடந்ததுன்னு கேள்வி கேட்க வேண்டாம். ஆஹ் அதுவும் இல்லாம நம்ம தேவை போது மட்டும்தான் யோசிக்கணும், அளவோட தான் யோசிக்கணும். மத்த நேரத்துல எல்லாம் மைண்டுக்கு வேலை கொடுக்க கூடாது. சோ எப்ப வந்து நிறைய யோசிக்கணும்னா நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் உடனடியாக அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் இல்ல ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும், அந்த சிச்சுவேஷனுக்கு நமக்கு ஆஹ் ஆன்சர் கிடைக்கிற வரைக்கும் நாம அதை பத்தி நிறைய யோசிக்கலாம். அதுக்கு நம்ம பிளானிங் பண்ணலாம், அந்த மைண்ட நிறைய யூஸ் பண்ணலாம். அவ்வளவுதான் தவிர சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இவ்வளோ பெருசு பண்ணி பார்த்து நிறைய யோசிச்சு நம்மள எனர்ஜி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போதுதான் மைண்ட் வந்து ரொம்ப யூஸ் பண்ணணும். மத்த நேரத்துல எல்லாம் நம்ம மைண்ட வந்து வேற இது மேல ஒரு ஆர்ட் கத்துக்கிறது, பெயிண்டிங் கத்துக்கிறது, பாட்டு கத்துக்கிறது, டான்ஸ் கத்துக்கிறது, இல்ல ஸ்போர்ட்ஸ் விளையாடுறது, இந்த மாதிரி நம்ம மைண்ட் மத்த விஷயங்கள்ல நாம வைக்கணும். அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எப்படி கேட்கணும். சோ மத்தவங்க பேசுறது நாம எப்படி கேட்கணும் அப்படின்றது. சோ நாம யாராவது ரெண்டு பேரு விதண்டவாதம் பண்ணிட்டே இருப்பாங்க, அதை வந்து கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். சோ அந்த மாதிரி யாராவது வா வாதனம் செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து ரெண்டு பேரு ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாம கேட்க கூடாது, தூரமா தள்ளி போயிடணும். அந்த இடத்துல நாம இருக்கவே கூடாது. சோ நாம போய் முந்திரிக்கட்டை போல அதுல தலையிடக்கூடாது. அதனால நாம தூரமா இருந்து பா இருக்கணும். சோ கேட்க அவாய்ட் பண்ணணும். அது சத்சங்கம் டெய்லி ஒன் ஹவர் நம்ம கேட்கணும். ட்ரூத் வந்து பேசுறவங்களை நம்ம நிறைய கேட்கணும். அதுவும் இல்லாம ரொம்ப விழிப்புணர்வோட நாம கேட்கணும். அப்போதான் அவங்க என்ன சொல்ல வராங்க, எதுக்காக சொல்ல வராங்கன்றது நாம புரிஞ்சுக்க முடியும். சோ கேட்கறது என்றது ஒரு ஆர்ட், பேசுறது என்றது ஒரு ஆர்ட், யோசிக்கிறது என்றது ஒரு ஆர்ட், குக்கிங்ன்றது ஒரு ஆர்ட். இது எல்லா ஆர்ட்ஸுமே நாம அழகா கத்துக்கிட்டு நாம செயல்படணும். தூங்குறது என்றது ஒரு ஆர்ட், எல்லாமே கலை. சோ அறுபத்தி நாலு கலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலைகள் எல்லாம் நாம அழகா கத்துக்கிட்டு நம்ம செயல் பண் படுத்தணும். சோ ஒவ்வொன்னு பின்னாடி அவ்வளோ சயின்ஸ் இருக்கு. அந்த இது எதுவுமே தெரியாம எப்படியாவது தூங்குறோம், எப்படியாவது பேசுறோம், எப்படியாவது சமைக்கிறோம், எப்படியாவது சாப்பிடுறோம், எப்படியாவது கேக்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எப்படி நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும்? சோ தினசரி வாழ்க்கையில செய்யறதுதான் இது. இன்னும் ஆஹ் எப்பவோ ஒரு வாட்டி செய்யறது இல்லை. டெய்லி நாம சாப்பிடணும், டெய்லி சமைக்கணும், டெய்லி குக் குக் பண்ணணும், டெய்லி தூங்கணும், டெய்லி கேட்கணும், டெய்லி பேசணும், டெய்லி யோசிக்கணும், டெய்லி பார்க்கணும். நிரந்தரமா செய்ய வேண்டிய விஷயங்கள். சோ அதுதான் ஆன்மீக வாழ்க்கையின் முறை. சோ ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொன்னது. சோ இதெல்லாமே ஒரு சயின்ஸ், ஒரு ஆர்ட் ஆஃப் லிவிங். சோ இதெல்லாம் கத்துக்கிட்டு நம்ம செய்யும் போது, தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது ரொம்ப அற்புதமான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். சோ இதெல்லாம் நிறைய இருக்கு இதுக்கு பின்னாடி சயின்ஸ். சோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். So thank you.